வணக்க மகளே, நான் இப்போது யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாய் பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அல்வாயிலும் குறிப்பாக நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் அல்வாய் நாவலடி சந்தியிலிருந்து வடமேற்காக செல்லக்கூடிய பாதையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பழைய தேவாலயமாக இருக்கின்றது. அதாவது புராதன காலத்து தேவாலயமாக இருக்கின்றது. அந்த தேவாலயத்துக்காக அமைக்கப்பட்ட மதிலின் பத்திரிப்பு எங்களை வரவேற்க நான் உங்களை உள்ளுக்கு அழைத்து செல்லுகின்றேன். அதாவது உள்ளே செல்லுகின்ற போது இரண்டு தேவாலயங்கள் காணப்படுகின்றன. ஒன்று புதிய தேவாலயமாக, சிறிய தேவாலயமாக அண்மையிலே நிர்மாணிக்கப்பட்ட தேவாலயமாக இருக்கின்றது. அதை கடந்து உள்ளே செல்லுகின்ற போது பிரம்மாண்டமான தேவாலயம் அந்த நாட்களிலே அமைக்கப்பட்டு தற்போது சேதமடைந்த நிலையில் அதன் எஞ்சிய பகுதிகள் மட்டும்தான் காணப்படுகின்றன. இந்த தேவாலயம் புனித சவேரியர் தேவாலயம் என அழைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தின் பெயர் சக்கோட்டை என அழைக்கப்படுகின்றது. அதன் காரணத்தினால் இந்த ஆலயமானது, இந்த தேவாலயமானது சக்கோட்டை தேவாலயம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த தேவாலயமானது ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தின் இறுதி பகுதியில் அமைக்கப்பட்ட தேவாலயமாக கருதப்படுகின்றது. வரலாற்று ஆசிரியர் ஞானப்பிரகாசம் அவர்களின் கூற்றுப்படி இந்த தேவாலயமானது 1860ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்டதாகவும் 1903ஆம் ஆண்டளவில் பின்னர் கைவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்போது சிதைவடைந்த நிலையிலே காணப்படக்கூடிய இந்த ஆலயத்தை நாங்கள் முழுமையாக சுற்றி பார்க்க போகின்றோம். இந்த ஆலயமானது மிக பிரம்மாண்டமான தூண் அமைப்புகளோடு காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தை சிலர் போர்த்துகீசர் காலத்து ஆலயம் எனவும் சொல்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் போர்த்துகீசர் காலத்திலே கட்டப்பட்ட யாழ்ப்பாண கோட்டையின் கலை அம்சங்களை, கட்டிட அம்சங்களை இந்த ஆலயம் பிரதிபலிப்பதாக சொல்கின்றார்கள். எது எப்படியோ இந்த ஆலயம் பற்றிய முழுமையான சரியான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதிருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு அருகாமையிலே இந்த பகுதி மக்களுக்கான சேமக்காலை கூட அமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த ஆலயமானது தொல்பொருள் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. அதற்கான அறிவிப்பு பலகையை கூட இங்கே போட்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தை ஆக்கிரமிக்கவோ அல்லது இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த கட்டிடங்கள் மீது ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தவோ முடியாது என்ற அறிவிப்பு தான் இங்கே போடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான குற்றங்கள் இழைக்கும் இடத்திலே அதற்குரிய தண்டப்பணங்கள் எவ்வளவு என்பதையும் இங்கே அறிவித்திருக்கின்றார்கள். முன்னொரு காலத்திலே இந்த ஆலயத்தை சுற்றி பல அமானுஷங்கள் நடந்ததாகவும் இந்த ஊர் பகுதி மக்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது இந்த ஆலயமானது தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு அண்மையாக புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஆலயம் பழைய சக்கோட்டை தேவாலயம் என அழைக்கப்படுகின்றது. இந்த கிராமத்தில் வாழக்கூடிய பலரும் கடற்தொழிலை நம்பியிருக்கின்றார்கள். எனவே கடற்தொழிலுக்கு சென்றுவிட்டு வணங்கி வழிபடுவதற்கு கடற்கரையிலே புதிதாக அமையப்பெற்றிருக்கக்கூடிய தேவாலயமானது தங்களுக்கு உதவுவதாக சொல்லிக் கொள்கின்றார்கள்.
இப்போது இந்த தேவாலயத்தின் எஞ்சிய பகுதிகளை, மிகுதியாக இருக்கக்கூடிய பகுதிகளை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு பயணிப்போம். இதுதான் இந்த ஆலயத்தின் பின்பக்கம், அதாவது பலிபீடம் அமைக்கப்பட்டிருந்த பகுதி. இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஆலமரம் ஒன்று வளர்ந்திருந்ததாகவும் அதன் விழுதுகள் இறங்கித்தான் இந்த கட்டடமானது முழுமையாக சேதமடைந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் தற்போது அந்த ஆலமரத்தை அகற்றி இருக்கின்றார்கள். புனித பிரான்சிஸ் சவேரியர் ஸ்பெயின் நாட்டிலே ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 1506ஆம் ஆண்டு புகழ்மிக்க சவேரியர் அரண்மனையிலே பிறந்தார். தன்னுடைய 9வது வயதில் தந்தையை இழந்த அவர் தாயின் பராமரிப்பிலே அதே அரண்மனையிலே படித்து வந்தார். அப்போதே ஏசுப்பானியம் மற்றும் பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். 1525ஆம் வருடம் கல்லூரி படிப்புக்காக பாரிஸ் சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் 11 வருடங்கள் பாரிஸிலே இருந்த புனிதர் சவேரியர் அங்குள்ள புனித பட்பே கல்லூரியில் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று 1530 முதல் 1534 வரை விரிவுரையாளராக பணியாற்றியிருக்கின்றார். மீண்டும் 1534 முதல் 36 வரை இறையியலை பயின்றார். அப்போது அவருக்கு புனித இலாலோயா இஞ்சாசியர் நண்பரானார். உலகையே ஆதாயமாக்கினாலும் மனிதர் தம் ஆன்மாவை இழப்பாராகில் அதனால் அவருக்கு வரும் பயன் என்ன என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தையை இஞ்சாசியார் சவேரியாருக்கு எடுத்துரைக்க சவேரியார் அவ்வார்த்தையின் ஆழத்தை உணர்ந்து இறைவனோடு அதிகமாக இணைந்திருந்தார். பின்னர் இவர்கள் இருவரும் இணைந்து இயேசு சபையை தொடங்கினார்கள். புனித சவேரியார் சுமார் 38,000 மைல்கள் கடல் மற்றும் தரை மார்க்கமாக பயணம் செய்து இறைபணியை செய்து வந்தார். கடைசியாக சாங்சோங் தீவில் நோயால் பாதிக்கப்பட்டார். அங்கேயே மரணமானார். அதனால் அவருடைய உடல் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டது. பின்னர் சுமார் 2.5 மாதங்கள் கழித்து அவரது கல்லறையை திறந்தபோது அவருடைய உடல் எந்த பாதிப்பும் இல்லாமல் வைத்தது வைக்கப்பட்டது போலவே இருந்தது. நறுமணமும் வீசியது. பின்னர் அவருடைய உடலை குரூஸ் என்னும் கப்பலில் மக்காவு கொண்டு சென்றார்கள். இக்கப்பலானது மார்ச் 22 1553ஆம் வருடம் மக்காவை வந்தடைந்தது. மீண்டும் ஒரு ஆலயத்தில் வைத்து அவரது உடலை பார்த்தபோது அது கெட்டு போகாமல் நறுமணம் வீசியது என்பர். பின்னர் சவேரியார் உடல் புனித சின்னப்பர் தேவாலயத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. 2 மாதங்களுக்கு பின்னர் தந்தை பெய்ரோ புனித சவேரியாரின் உடலை கோவா கொண்டு செல்ல உத்தரவிட்டார். இதன்படி டிசம்பர் மாதம் 1553 புனித சவேரியரின் உடல் கோவா வந்தடைந்தது. அதாவது இந்தியாவின் கோவாவுக்கு வந்தடைந்தது. 450 வருடங்களை தாண்டிய பின்னரும் அழியாமல் இன்றும் இந்த புனிதரின் உடல் மக்கள் பார்க்கும்படியாக வைக்கப்பட்டிருக்கின்றது கோவாவில். இவ்வாறான பெருமைகள் மிக்க புனித சவேரியரின் பெயரால் இந்த ஆலயம் அந்த நாட்களில் கட்டப்பட்டது தமக்கு கிடைத்த பாக்கியம் என சொல்லுகின்றார்கள் இந்த பகுதியிலே வாழக்கூடிய கிறிஸ்தவ மக்கள். சவேரியர் ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலே ஒரு சேமக்காலை கூட காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் இப்போது பார்க்கக்கூடிய கிணறும் காணப்படுகின்றது. இந்த ஆலயத்துக்கு முன்பாகத்தான் இந்த கிணறு காணப்படுகின்றது. இருந்தபோதும் இந்த கிணறானது தற்போது கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது, பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அந்த கிணற்றின் உள்ளே ஏராளமான மரங்கள் முளைத்திருக்கின்றன. இந்த கிணற்றை துப்புரவு செய்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு குடிநீர் வழங்கக்கூடிய ஒரு கிணறாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பது இயற்கை ஆர்வலர்களின் ஒரு அவாவாக இருக்கின்றது. எனவே நண்பர்களே, இந்த காணொலியினூடாக யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாய் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புனித சக்கோட்டை சவேரியர் திருத்தலத்தை பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியின் இறுதி வரை பயணியுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.